வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏமனில் ஹாஸ்மா பகுதியில் பயங்கர குண்டுவெடிப்பு, ஐந்து பேர் உயிரிழப்பு. Ukraine நகர் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல். சரக்கு ரயில் தீ விபத்து, இந்தியாவின் தமிழக பகுதியில் சம்பவம். முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் பத்திரிகையாளர்களின் யூடியூப் தளத்துக்கு தடை விதிப்பு. ஈரானில் உள்ள சிறையில் தாக்குதல், ஐந்து கைதிகள் உயிரிழப்பு. ட்ரம்பின் திடீர் அறிவிப்பால் உலக நாடுகள் அதிர்ச்சியில். ஈரானின் உரிமையை வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மீண்டும் உறுதி செய்துள்ளார். காசா நிவாரண முகாம்களில் எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் உயிரிழப்பு. Ukraine போர் குறித்து வடகொரியாவின் அதிரடி அறிவிப்பு. உளவாளியாக தேனீக்களை பயன்படுத்தும் சீனாவின் நவீன வியூகம். படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, நான்கு பேர் பலி. ஈரானில் நோபல் பரிசு வென்றவருக்கு கொலை மிரட்டல். தொடர்வன விரிவான செய்திகள். ஏமன் நாட்டின் தென்மேற்கில் உள்ள தைஸ் மாகாணத்தில் அல்காஸ்மா பகுதியில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த வேளை குண்டுவெடித்ததில் ஐந்து சிறுவர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் பதினோராம் தேதி இடம்பெற்றுள்ளது. ஏமன் அரசுடன் கூட்டணியிலுள்ள இஸ்லா கட்சியினால் ஆதரிக்கப்படும் போராளி குழுவால் இந்த பீரங்கி குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏமன் மனித உரிமைகள் குழு இந்த சம்பவத்தை கண்டித்துள்ளது. மேலும் குழந்தைகளின் சிதைந்த உடல்களின் புகைப்படங்களுடன் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இறந்த சிறுவர்களில் இருவர் பன்னிரண்டு வயதினர், மற்ற இருவர் பதினான்கு வயதினர் என்றும் ஐந்தாவது குழந்தையின் வயது தெரியவில்லை என்றும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. மேலும் மூன்று பேர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் ஈரானின் ஆதரவு பெற்ற கவுதி அமைப்பினர்களுக்கும் பிற போராளிகளுக்கும் இடையே நடக்கும் உள்நாட்டு போரின் முக்கிய களமாக தைஸ் நகரம் இருந்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. Ukraine ரஷ்யா போர் மூன்று ஆண்டுகளை கடந்து நீடித்து வரும் நிலையில் போரை முடிவு கொண்டுவர Ukraine ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஆகியோருடன் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். ஆனால் சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படவில்லை. அதன்படி கடந்த நான்காம் தேதி ஒரே இரவில் Ukraine மீது ஐநூற்றி ஐம்பது ட்ரோன் ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதன் தொடர்ச்சியாக நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டது. தென்மேற்கு Ukraine இல் செர்னிவ்ஜி பகுதியில் உள்ள புகோவினா மீது ரஷ்ய படைகள் நடத்திய ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் பதினான்கு பேர் காயமடைந்தனர். இதேபோல் Ukraine இன் மேற்கு லிவு பகுதியில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் காயமடைந்தனர். வடகிழக்கு Ukraine இல் கார்கிவ் நகர் மீதும் எட்டு ட்ரோன்கள் இரண்டு ஏவுகணைகள் தாக்கியதில் மூன்று பேர் படுகாயமடைந்தனர் எனவும் செய்திகள் வெளியாகியுள்ளது.
இந்தியாவின் தமிழகத்தின் திருவள்ளூர் அருகே மசகு எண்ணெய் ஏற்றி வந்த ரயில் தடம்புரண்டு விபத்துக்குள்ளாகியதில் தடம்புரண்டதில் உடனடியாகவே எட்டு ரயில் பெட்டிகளிலும் முழுமையாக தீப்பற்றி எரிந்துள்ளது. சென்னை எண்ணூரிலிருந்து ஐம்பத்தி இரண்டு கொள்கலன்களில் மசகு எண்ணெய் ஏற்றிக்கொண்டு இன்று அதிகாலையில் மைசூர் நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை ரயிலே இவ்வாறு தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. திருவள்ளூர் ரயில் நிலையத்தின் மேம்பாலத்தை கடக்கும் போது ரயில் டீசல் என்ஜின் தடம் புரண்டதை அடுத்து மசகு எண்ணெய் கொள்கலன்களில் உராய்வு ஏற்பட்டு ரயில் தீப்பற்றி எரிந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் சமீப காலமாக அரசாங்கத்தின் கொள்கைகளை சமூக வலைதளங்களில் பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். குறிப்பாக அரசு அதிகாரிகளை அச்சுறுத்தும் வகையில் யூடியூப் தளங்களில் பதிவுகளை பதிவிட்டனர். இதனால் அரசின் செயற்பாடுகள் பாதிக்கப்படுவதாக கூறப்பட்டு வந்த நிலையிலும் எனவே குறித்த யூடியூப் தளங்களுக்கு தடை செய்ய வேண்டும் என நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான், பத்திரிகையாளர்கள் உட்பட இருபத்தி ஏழு பேரின் யூடியூப் தளங்களுக்கு இடைக்கால தடை விதித்து இஸ்லாமாபாத் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனை மீறி அரசினை விமர்சித்தால் அந்த யூடியூப் தளங்கள் நிரந்தரமாக முடக்கப்படும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து வழக்கின் விசாரணை அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் தலைநகர் தெஹ்ரான் அருகே உள்ள எவின் சிறையில் இஸ்ரேல் கடந்த மாதம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐந்து கைதிகள் கொல்லப்பட்டதோடு சிலர் தப்பியோடியுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எவின் சிறையில் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில் ஐந்து கைதிகள் உயிரிழந்தனர். இது தவிர அந்த தாக்குதலை பயன்படுத்தி மிகச்சிறிய எண்ணிக்கையிலான கைதிகள் தப்பியோடியதாகவும் அவர்களை விரைவில் மீண்டும் கைது செய்யப்படுவார்கள் எனவும் அதிகாரிகள் கூறினர். மேலும் இஸ்ரேலின் மொசாட் உளவு அமைப்புடன் இணைந்து செயல்பட்டதற்காக தண்டிக்கப்பட்ட கைதிகள் யாரும் இந்த தாக்குதலில் காயமடையவில்லை என்றும் அந்த செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் அவர்கள் அனைவரும் சாதாரண நிதி குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா சென்று படிக்க வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்ற பலரது கனவுகளையும் அதிபர் ட்ரம்ப் சிதறடித்துள்ளார். அவர் போட்ட உத்தரவுதான் உலக நாடுகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதிபர் ட்ரம்ப் பொறுப்பேற்ற நாளில் இருந்து பல்வேறு அதிரடி திட்டங்களையும் சீர் திருத்தங்களையும் கொண்டு வந்துள்ளார். குறிப்பாக பல்வேறு நாடுகளுக்கான இறக்குமதி வரியை உயர்த்தி அதிர்ச்சி கொடுத்துள்ளார். இந்த வரி விதிப்புக்கு பல்வேறு நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இதற்கிடையில் கடந்த ஜூலை மாதம் மிகப்பெரிய ஒரு அழகிய மசோதா என்ற பெயரில் மசோதா ஒன்றை நிறைவேற்றினார். அதில் தொழில் முனைவோர்கள், மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் விசா பெறுவதற்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். இந்த தொகை பணவீக்கத்தின்படி ஆண்டுதோறும் மாறுபடும் என அந்த மசோதாவில் கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக விசா காலாவதி ஆகிவிட்டால் நீட்டிப்பு கோராமல் உடனடியாக அமெரிக்காவை விட்டு வெளியேறினால் மட்டுமே இந்த தொகை திருப்பி அளிக்கப்படும் எனவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். முக்கியமாக மாணவர்கள், சுற்றுலா பயணிகளின் எச் பி ஒன் விசா கட்டணத்தை கடுமையாக உயர்த்தியுள்ள சம்பவம் தான் பலரையும் அதிர வைத்துள்ளது.
பதினாறாயிரம் ரூபாயாக இருந்த விசா கட்டணம் தற்போது நாற்பதாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது அனைத்து வகை விசாக்களுக்கும் பொருந்தும் என்று ஏற்கனவே உள்ள விசா விண்ணப்ப கட்டணங்களுடன் சேர்த்து விசா வழங்கப்படும் நேரத்தில் இந்த கூடுதல் கட்டணத்தையும் அமெரிக்கா பாதுகாப்புத்துறை வசூலிக்கும் என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அதிபரின் இந்த திடீர் அறிவிப்பு தான் உலக நாடுகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுடனான சமீபத்திய மோதலை தொடர்ந்து யுரேனியத்தை செறிவூட்ட ஈரானின் உரிமையை வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி மீண்டும் உறுதிப்படுத்தினார். தெஹ்ரானில் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கு அளித்த உரையில் தற்காலிக தடைகளை விதிப்பது அணுசக்தி பேச்சுவார்த்தைகளில் ஐரோப்பாவின் பங்கை முடிவுக்கு கொண்டுவரக்கூடும் என்று அராக்சி எச்சரித்துள்ளார். அமைதிக்கான ஈரானின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தி மத ரீதியான பத்வாவை மேற்கோள் காட்டி அணுவாயுத லட்சியங்களை அவர் நிராகரித்துள்ளார். அமெரிக்காவின் கண்காணிப்பு குழுவுடனான பேச்சுவார்த்தைகளில் அணுசக்தி செறிவூட்டலை பூஜ்ஜியமாக ஏற்றுக்கொள்ளுமாறும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஈரானிய அதிகாரிகளிடம் கூறியதாக வெளியான செய்திகளுக்கு மத்தியில் அவரது கருத்துக்கள் வெளியாகி வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தின் காசாவில் போரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அமைக்கப்பட்ட நிவாரண முகாம்கள் அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கடந்த ஆறு வாரங்களில் எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காசா பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கும் பொறுப்பை காசா மனிதாபிமான அறக்கட்டளையிடம் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா வழங்கியுள்ளன. இங்கு நாளொன்றுக்கு ஐந்து சரக்கு லாரிகளில் நிவாரணப் பொருட்கள் வருகின்றன. அவற்றை பெறுவதற்கு தினமும் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. இந்த நிலையில் சிலர் ஆத்திரமடைந்து பாதுகாப்புக்கும் நிற்கும் இஸ்ரேல் படையினரை தாக்குகின்றனர். இதையடுத்து நெரிசலை சமாளிக்க இஸ்ரேல் இராணுவத்தினர் துப்பாக்கிச் சூடு நடத்துகின்றனர். மே இருபத்தி ஏழு தொடங்கி ஜூலை ஏழு வரையிலான ஆறு வாரத்தில் மட்டும் எழுநூற்றி தொன்னூற்றி எட்டு பேர் இத்தகைய தாக்குதலில் உயிரிழந்துள்ளதாக ஐநாவின் மனித உரிமை கமிஷன் தகவல் வெளியிட்டுள்ளது. Ukraine இல் நடைபெறும் போருக்கு ரஷ்யாவுக்கு பூரண ஆதரவு வழங்குவதாக வடகொரியா தலைவர் கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளதாக பிரபல ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. வடகொரியாவில் ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்கே லாவ்ரோவுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கிம் ஜாங் உன் Ukraine ஐ நெருக்கடியான மூல காரணத்தை சமாளிக்க ரஷ்யா எடுத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தனது முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளார். மேற்கத்திய நாடுகள் கடந்த வருடம் முழுவதிலும் வடகொரியா சுமார் பதினோராயிரம் இராணுவத்தினரை ரஷ்யாவுக்கு அனுப்பியிருப்பதாக தெரிவித்துள்ளார். ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புடின் Ukraine ஐ முழுமையாக கைப்பற்றும் நோக்கில் யுத்தத்தை தொடங்கியதை அடுத்து ரஷ்யாவுக்கு வடகொரியாவின் ஆதரவு தொடர்ந்தும் வலுப்பெற்று வருகிறது. கிம் மற்றும் லாவ்ரோவின் சந்திப்பு தோழமை மற்றும் நம்பிக்கையினால் நிரம்பிய சூழலில் நடைபெற்றது என வடகொரியாவின் அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய இராணுவமும் மக்கள் பலத்த நம்பிக்கையுடன் தங்கள் நாட்டின் மானத்தையும் அடிப்படை நலன்களையும் காக்கும் இந்த புனித பணியில் வெற்றியை உறுதியாக பெறுவார்கள் என கிம் ஜாங் உன் கூறியுள்ளார்.
தேனீக்களின் மூளையை கட்டுப்படுத்தி தேனீக்களை உளவாளியாக பயன்படுத்துவதற்குரிய முயற்சியில் சீனா ஈடுபட்டுள்ளது. தேனீயின் மூளையை கட்டுப்படுத்தி நாம் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தும் முயற்சியில் சீனாவை சேர்ந்த பேஜிங் தொழில்நுட்ப மையத்தின் விஞ்ஞானிகள் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக எழுபத்தி நான்கு மில்லிகிராம் எடையுள்ள சிறிய கருவியை உருவாக்கியுள்ளனர். இதிலுள்ள சிறிய ஊசிகள் தேனீயின் மூளையை கட்டுப்படுத்தும். எந்த இடத்தில் இருந்தும் தேனீயின் இயக்கத்தை கண்காணிக்க முடியும். நம் உத்தரவுகளுக்கு ஏற்ப அதன் இயக்கத்தையும் மாற்ற முடியும். இதுவரை நடந்துள்ள ஆய்வுகளில் விஞ்ஞானிகளின் உத்தரவுகளில் தொண்ணூறு சதவீதத்தை தேனீக்கள் நிறைவேற்றியுள்ளன. பேரிடர் காலங்களில் மற்றும் தீவிரவாத தாக்குதல்களின் போதும் மனிதர்கள் உடனடியாக செல்ல முடியாத இடங்களுக்கு இதுபோன்ற தேனீக்களை அனுப்பி அங்குள்ள நிலவரத்தை தெரிந்து கொள்ள முடியும் எனவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். டொமினிக்கன் குடியரசு மற்றும் அண்டை நாடான கைதியை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை தேடி அகதிகளாக அமெரிக்காவுக்கு ஆபத்தான கடற்பயணம் மேற்கொள்கின்றனர். இதில் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றது. இந்நிலையில் டொமினிக்கன் குடியரசு கைதி நாடுகளை சேர்ந்த நாற்பது பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் அகதிகளாக நுழைய இருந்த நிலையில் நேற்றைய தினம் படகு மூலம் டொமினிக்கன் குடியரசிலிருந்து அட்லாண்டிக் கடல் வழியாக அமெரிக்காவின் புவேர்டோ ரிக்கோ தீவுக்கு புறப்பட்டுள்ளனர். டொமினிக்கன் குடியரசு கடற்பகுதியில் சென்றபோது படகு எதிர்பாராத விதமாக கடலில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனால் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கி தத்தளித்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த டொமினிக்கன் குடியரசு கடற்படையினர் கடலில் மூழ்கிய பதினேழு பேரையும் உயிருடன் மீட்டதாகவும் இந்த சம்பவத்தில் நான்கு அகதிகள் உயிரிழந்ததாகவும் எஞ்சிய பத்தொன்பது பேரை மீட்புக் குழுவினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஈரானை சேர்ந்த பெண்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர் நர்கஸ் முகமதி இவர் பெண்களுக்கு எதிரான ஒடுக்குமுறையை எதிர்த்து தொடர்ந்தும் குரல் கொடுத்து வந்துள்ளார். இதற்காக பலமுறை அவர் சிறையில் அடைக்கப்பட்டதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு அவருக்கு கிடைத்துள்ளது. இந்நிலையில் பெண்களுக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவித்து வருவதனால் தனக்கு கொலை மிரட்டல் வருவதாக அவர் போலீசில் புகார் அளித்துள்ளார். இதனால் அவருக்கு பாதுகாப்பு வழங்க கோரி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.